வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் கார்த்தி. இது நம்மளுடைய RJ KARTHIKA channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் உங்களுக்காக ஒரு முருகன் வாக்கு கதை தான் சொல்ல போறேன். இது ஒரு கதை, ஆனாலும் உங்கள் மனதில் உணர்வை எழுப்பி உங்கள் நாளைய நாளை சிறப்பாக மாற்றும். வீடியோவை முடிவு வரை பார்க்கவும். உங்கள் உள்ளத்தில் அமைதி மற்றும் நம்பிக்கை பிறக்கும். ஒரு சிறிய கிராமத்தில் ராம் என்ற ஒரு சிறிய பக்தன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு பிரார்த்தனைகள் செய்வான். ஆனால் அவன் வாழ்க்கை எப்போதும் சிக்கல்களில் இருந்தது. பணம் குறைவு, வேலை சிக்கல், குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள். அவன் மனதில் எப்போதுமே கவலை. நான் நல்ல மனிதனாகிறேனா? என் வாழ்க்கை எப்போதும் இப்படி சிக்கலாகவே தொடருமா? ஒரு நாள் ராம் காலை நேரத்தில் கோவிலுக்கு சென்றான். அப்போது கோவில் முன் ஒரு முதிய மனிதர் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். ராம் தனது சின்ன சமையல் உணவை அந்த முதிய மனிதருடன் பகிர்ந்து கொண்டார். சென்றாரா. முதிய மனிதரும் ராமிடம் நன்றி சொல்லிவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டார். ராம் அந்த நாளில் மனதில் ஒரு விதமான சந்தோஷத்தை உணர்கிறார். ஆனாலும் அதனால் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கப் போகிறதா அப்படின்னு அவன் யோசிக்கவே இல்லை. பின்னர் இரவு ராம் கனவில் யாரை பார்த்தாங்க தெரியுமா? முருகரையே கனவுல பார்த்தாரா. உன் இதயத்தில் உள்ள சின்ன நல்ல செயல் உன் வாழ்க்கைக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ராம் உணர்ந்தார், சிறிய உதவி கூட வாழ்க்கையில் பெரிய பலன் தருமா என்பதை. இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இன்று செய்த சின்ன நல்ல செயல் நாளைய நாளைக்கு பெரிய வாய்ப்பை உங்களுக்கு தேடித்தரும். தடைகள் வந்தாலும் பொறுமையுடன் நடப்பது மிகவும் முக்கியம். என் பிள்ளையே, ஓய்வெடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனாலும் எப்படி ஓய்வெடுப்பது? உடல் சோர்வாக இருக்கிறது என்று வருந்துகிறாய் இல்லையா? உனக்கு தேவையான சக்தியை நான் தருவேன். ஐந்து நிமிடம் என்னை நினைத்து தியானம் செய். உனக்கு தேவையான சக்தியையும் புத்துணர்ச்சியையும் நான் தருகிறேன். உன் வேலைகளை அவ்வப்போது நானே முன்னின்று நடத்தி தருகிறேன் என்பதை நீ அறிவாய் இல்லையா? உன் கடமையை செய். பலனை எதிர்பாராமல் உனக்கு உயர்வான இடத்தை நான் தருவேன். உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவைதானே? உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறது இல்லையா? உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் செய்கிறேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகிறாய், நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றி தருவேன். உன் மனபாரங்கள் குறைந்து நீ மகிழ்ச்சியாய் வாழ்வாய்.
நேற்றைய கோபங்களை விட்டுவிடு, இன்று நிதானமாய் முடிவெடு. உனக்குள் வலிகள் மாறும், மனதில் நல்ல வழிகள் ஒளிரும். நீ ஏன் இப்படி என்று கேலி செய்தோர் முன்பு முருகன் நான் உனக்குள் எண்ணமாய் தரும் ஏணிப்படியில் ஏறி நீ வருவாய். எப்போதும் சுற்றும் உலகம்தான் ஒரு நாள் உன் வெற்றி கண்டு உன்னை சுற்றும். யாம் இருக்க பயமேன்? உன் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் தரும் காலகட்டத்தில் வாழ்வை அதன் போக்கில் வாழ முயற்சி செய். வாழ்க்கை உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருவதை புரிந்து கொள் என் செல்லமே. சில நேரங்களில் நீ முட்டி மோதி திணறுவதை விட அமைதியாக கடப்பதுதான் சரி. அப்பா, நான் வேண்டியது சில நேரம் நடப்பதில்லை. இனி நீயே எனக்கு எது நல்லதோ அதை நடத்து என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டாய் இல்லையா? நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு எது நல்லதோ அது உனக்கு நிச்சயமாக தருகிறேன். உன் பயணத்திற்கு தயாராக இரு. உன் பயணம் இந்த முறை வெற்றி பயணமாக நிச்சயம் அமையும். நல்லதே நடக்கும். நேர்மறை எண்ணத்தை எப்போதும் கொண்டிரு. யாமிருக்க பயமேன்? தேவையற்ற கனவுகள் வந்து உன்னை அச்சுறுத்தினாலும், நேரம் சரியில்லை என பயமுறுத்தினாலும் நீ உன் குறிக்கோளிலிருந்து விலக மாட்டாய். உன் பொறுமையால் நீ வெற்றி பெறப் போகிறாய். பொறுமையாக நீ காத்திருந்ததற்கான பலனை வரும் நாட்களில் பெறுவாய். எனவே உணர்ச்சி வசப்பட்டு முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் நீண்ட நாளுக்கான ஏக்கம் தீரப்போகிறது. என் நாமத்தை தியானம் செய்து வா. நிச்சயமாக வெற்றிதான் உனக்கு இந்த முறை. என் பிள்ளையே, நீ முன்பெல்லாம் சவால்களைக் கண்டு அச்சப்படுவாய்தானே? இப்போது உனக்கு கொஞ்சம் துணிவு வந்து விட்டதில்லையா? என் அப்பன் முருகன் இருக்கும்போது எனக்கென்ன பயம் என்று நீ துணிந்து விட்டாய்தானே? உன் மனதில் பயமின்மையை முதல் முறையாக நான் பார்க்கிறேன். நல்லது பிள்ளையே, இந்த நம்பிக்கை மற்றும் தைரியம் உன்னுடைய நாளைய வாழ்க்கையை வளமானதாக மாற்றப் போகிறது. ஆ, நீ நினைத்தது போல் அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். தங்கமே, உன்னை கரையேற்றுவது என் பொறுப்பு. எந்த சூழலிலிருந்தும் உன்னை கரையேற்றுவேன் நான். உன் மனதில் பூந்தோட்டமாய் நல்ல எண்ணங்களை பதிவிடு. அவை ஒரு நாள் பூத்துக் குலுங்கும். இருளிலிருந்து உன்னை வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைக்கிறேன்.
உனக்கான அடுத்த வாய்ப்பு உருவாக்கித் தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். நீ அதை பிடித்துக்கொண்டு முன்னேறி வர வேண்டும். உன் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டேன் பிள்ளையே. உன்னோடு நான் துணையாக இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பை உன் கைகளில் சேர்ப்பேன். நீ அதற்கு நன்றி கூற என்னிடம் வருங்காலமே உன் வருங்காலம். என் பிள்ளையே, வாழ்வில் சில மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தாலும் திடீரென வரும்போது அதற்கு நீ தயாராக இல்லாத போது எதிர்கொள்ள தடுமாறுவாய். நீ கேட்ட மாற்றம்தான் என்றாலும் அதில் வரும் சிறு சிரமங்களை கூட எதிர்கொள்ள வேண்டும் இல்லையா? உன் திட்டப்படி எங்கே நடக்காமல் போய்விடுமோ என்ற அச்சம் உனக்கிருந்தாலும் என் திட்டப்படி உன்னை பாதுகாப்பேன் எப்போதும் என்பது நான் உனக்கு கொடுக்கும் உறுதி. புதிய பயணங்களை மகிழ்ச்சியாக தொடங்கிவிடு. யார் வற்புறுத்தினாலும் உடலுக்கு சேராத உணவுகளை உண்ண வேண்டாம். முருகன் அருளால் நான் ஆரோக்கியமாக இருப்பேன் என்று பதிவிடு. என் பிள்ளையே, கடவுளை பிடித்துக்கொள் என்றால் கடமையை விட்டு ஓட நினைக்கின்றனர் சிலர். ஆனால் அது கடவுளை அடையும் வழி இல்லை. உன் கர்மாவை தீர்க்க பிறப்பெடுத்தாய். அதை தீர்க்க கடமையை செய்ய வேண்டியது அவசியம். கடமையை பற்றற்று செய்யும் போது என்னை நீ அடைவாய். நன்றாக இருக்கும் போது நான் என்ற ஆணவத்தால் சிலர் முடிவுகள் எடுக்கின்றனர். அப்போது நான் யாரோ ஒருவர் மூலம் அவர்களுக்கு உணர்த்தினாலும் அலட்சியம் செய்து விடுகின்றனர். பின்பு துன்பத்தில் தவிக்கிறார்கள். என் பிள்ளைகளே, இங்கு எல்லாம் மாறக்கூடிய ஒன்றுதான். இனியாவது நான் என்ற அகங்காரத்தில் எல்லாம் என்னிடம் ஒப்புவித்து உன் கடமைகளை செய். நேற்று உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உன்னை புரிந்து கொண்டு தானாக உன்னிடம் வந்து பேசினார்கள் இல்லையா? நீ என்னிடம் பிரார்த்திக்கும் போது எது வேண்டும் என்று கேட்கவில்லை. நானாக உன் மனதை புரிந்து உனக்கு தேவையானதை நடக்கச் செய்தேன். நீ எதையும் பிரச்சனையாக மட்டுமே பார்த்தால் அது பிரச்சனையாக மட்டும்தான் தெரியும். எதிலும் உனக்கு நான் என்ன நன்மையை செய்து வைத்துள்ளேன் என்று உணர்ந்து பார்த்தால்தான் உனக்கு நான் உனக்காக செய்யும் நன்மைகள் புரியும். தங்கமே, உன்னோடு நான் இருக்கிறேன் என்றும் எப்போதும் உன்னுடனேயே இருப்பேன். தைரியமாக இரு. என் பிள்ளையே, என் வாக்குகள் நம்புவதற்கு கடினமாக உனக்கு தோன்றினாலும் அது நடக்கும் போது நீ உன் மனமகிழ்வதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி மிகவும் முக்கியமானது பிள்ளையே. மகிழ்ச்சி தொலைய நம் அகம் எப்போதும் காரணமாக இருக்கக்கூடாது. உன் மனதை மகிழ்ச்சியின் பாதைக்கு திருப்புவது உன் வேலையே. ஏதாவது ஒரு சிறிய மகிழ்ச்சியான என்று ஒன்று உன் வாழ்வில் இல்லாமல் இல்லை. மனதை அதை நோக்கி திருப்பு. உன் மகிழ்ச்சி படிப்படியாக அதிகரிப்பதை காண்பாய். உன் வாழ்வில் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீ தோய்வின்றி உற்சாகமாக உழைக்க வேண்டியது அவசியம்.
வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போதும் தைரியமாக இரு. இன்று முதல் நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவாய நமக. இந்த மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சொந்தங்களே, முருகன் உங்கள் நாளைய நாளை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் தொடங்கட்டும். முருகரை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரவண பவாய நம என்ற முருகனின் ஆறெழுத்து மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பண்ணி உங்க முருகனுடைய அனுபவத்தை பகிருங்க. நாளை மீண்டும் ஒரு புதிய முருகன் வாக்கு கதையோட உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.